அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்கள், இவ்வளவு நாட்களாக நீங்கள் பட்ட அவமானத்திற்கு பதிலடி காத்திருக்கும் சுக்கிரன் கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உங்களுக்கு ஏற்பட போகும் ராஜயோக பலன்கள் என்ன? குறிப்பா மிதுன ராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு? கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன் தற்போது சஞ்சரிக்கிறார். அது மட்டுமல்லாம உங்களுடைய உச்சம் பெற்றும் சஞ்சரிக்கிறாருங்க சுக்கிரன். எனவே தொழில் வளம் சிறப்பாக இருக்குங்க. அதே போல வாடகை கட்டிடத்தில் நடைபெறும் தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றும் முயற்சி கைகூட இருக்கு. உங்களுடைய ராசிக்கு பஞ்சம விரயாதிபதியானவர் சுக்கிரன் என்பதால பிள்ளைகளின் வழியில் விரயம் உண்டு. இந்த விரயங்கள் சுப விரயங்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதை சுப செலவுகளாக மாற்றும் காரியங்களை செய்வது நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. எடுத்தோம் கவுத்தோம் என தடாலடியாக எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடாமல் பொறுமையாக நிதானமாக யோசித்து சிந்தித்து செயலாற்றும் போது எண்ணற்ற நன்மைகள் நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல இக்காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் புதன் இக்காலகட்டத்தினுடைய தொடக்கத்தில் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. கூட்டு கிரக யோக அடிப்படையில் சஞ்சரித்து குருவாலும் பார்க்கப்படுகிறார். எனவே மிதுன ராசினியர்களான உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஒரு தருணமாக தான் சுக்கிரனுடைய இந்த பெயர்ச்சி அமையிருக்குதுங்க. இல்லத்தில் நல்ல சம்பவங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்குது. இத்தருணங்களில் வீடு வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. தொழில் முன்னேற்றத்திற்கு மாற்று இனத்தவர்கள் ஒத்துழைப்பு தருவாங்க. ஜென்ம ராசியில் குரு பகவான் வக்ரமாக இருப்பதால் பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் வரலாங்க. அதனால் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல இத்தருணங்கள்ல உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடம் எனப்படும் பாக்கியஸ்தானத்திற்கு செல்கிறார். இதன் விளைவாக உத்தியோகத்தில் சில மாற்றங்கள் ஏற்படுங்க. அதாவது இடமாற்றம் அல்லது துறை சம்பந்தமான மாற்றம் ஏற்பட்டு மனக்குழப்பத்தை உருவாக்குங்க. அதே போல் செவ்வாய் சனி மற்றும் செவ்வாய் சனி சேர்க்கை ஏற்படுவதால் குடும்ப பிரச்சனைகள் அதிகரிக்கும். அதே போல் கொடுக்கல் வாங்கலில் பொறுப்பையும் ஒப்படைக்க வேண்டாங்க. நீங்கள் உண்டு, உங்களுடைய வேலை உண்டு என்று நீங்கள் பொறுப்பாக செய்வதன் மூலமாகவே நல்ல ஒரு லாபம் நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பது கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் தொழில் ஸ்தானத்திற்கு செல்கிறார். 10ல் சனி வருவது மிதுன ராசினியர்களான உங்களுக்கு நன்மைதான் என்றாலும் கர்மஸ்தானம் வலுவடையுதுங்க. எனவே பெற்றோருடைய உடல் நலன்ல கவனமாக இருங்க. அதே நேரம் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. பாதையில் நின்ற பணிகள் மீதியும் தொடருங்க. பரபரப்பாக செயல்பட்டு பாராட்டு மலையில் நனைவீங்க. புதிய முயற்சிகள்ல வெற்றி நிச்சயம் உண்டு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சனியினுடைய பார்வை பதியும் இடங்கள் புனிதமடைவதால வீடு, இடம் மற்றும் மனை வாங்குவது சம்பந்தமான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. இருந்தாலும் பெற்றோர் வழியில் மருத்துவ செலவு ஏற்படலாங்க. பயணங்கள் அதிகரிக்கும். இந்த பயணங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தையே ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. அதே போல் வெளிநாடு சென்றவர்கள், சொந்த ஊர் திரும்ப முடியாமல் இருந்தவர்கள் அந்த நிலை மாறுங்க. பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பிள்ளைகள் படிப்படியாக தீர எடுத்து முயற்சிக்க கூடுங்க. அதே போல் சனிக்கிழமை முன்பாக சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றுவது நல்வாழ்வுக்கு வழிவகுக்கும். பொதுவில் உள்ளவர்களுக்கு சந்தர்ப்பங்கள் சாதகமாக அமையுங்க. அதே போல் வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு லாபம் நிச்சயம் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. இத்தருணங்கள்ல மாணவ மாணவிகளுக்கு பெற்றோருடைய ஆதரவு உண்டு. பெண்களுக்கு கொடி கட்டி பறந்த பிரச்சனைகள் இனி படிப்படியாக நீங்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல முக்கிய கிரகமான சூரியன், புதன், சனி, செவ்வாய், ராகு ஆகிய 6 கிரகங்கள் ஒன்றாக இணையும் போது உங்களுடைய பாக்கியஸ்தானம் வலுப்பெறுகிறது. எனவே அனைத்து பாக்கியங்களும் படிப்படியாக வந்து சேர இருக்குதுங்க. அரசு வேலைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு புதிய திருப்பங்கள் ஏற்பட இருக்குது. அதே போல் திருமண வயதை அடைந்தவர்களுக்கு திருமணம் நிச்சயம் கைகூடும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. உங்களுடைய திட்டங்கள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலை மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானம் பலம் பெறுகிறது. அங்கே ராகுவும் இருக்கிறார். நினைத்த காரியம் அனைத்து நடந்துவிட இருக்குதுங்க. பொருளாதார சிரமம் குறையுங்க. சுக்கிரன் பலமாக இருப்பதால் கொடுக்கல் வாங்கல் சிரமம் இன்றி நடக்க இருக்கு. வரவேண்டிய கடன்கள் வசூலாகுங்க. அதே போல் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் வாய்ப்புகளும் இருக்குது. திருமணத்திற்காக வரன் பார்க்கிறவர்களுக்கு நல்ல ஒரு வரன் நிச்சயம் அமையும். இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் திருமணத்திற்காக வரன் பார்த்தவர்களுக்கு நல்ல வரனாக அமையுங்க. ராசியாதிபதி 9இல் அமர்ந்திருப்பதால மாமன் வழி மனக்கசப்புகள் நீங்க இருக்குது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் சுறுசுறுப்பு அதிகரிக்குங்க. ஐடி மற்றும் பத்திரிகை துறையில் உள்ளவர்கள் புதிய வாய்ப்புகளை பெற இருக்கீங்க. சேமிப்பு உயருங்க. குடும்பத்தில் கருத்து வேற்றுமை குறையும்.
வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது தேவையில்லாத வீண் விரய பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்கும் உறுதுணையாக இருக்குங்க. அதே போல் மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப பாரம் அதிகரிக்கும். வெளியூர் பயணங்கள்ல அலைச்சல் உண்டு. சில விஷயங்கள் நீங்கள் சற்றும் எதிர்பாராமல் நடந்து உங்களுக்கு மனக்கசப்பை தருங்க. எதையும் நிதானத்தோடு அணுக வேண்டும். அஷ்டமத்தில் செவ்வாய் அரசு பலம் பெற்றிருக்கிறார்கள். அதே போல் சகோதரர்கள் விஷயத்தில் கருத்து வேற்றுமை வராமல் பார்த்து கொள்ளுங்க. எலும்பு முறிவு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம். அதே போல உடல் ஆரோக்கியத்திலும் அதிக கவனம் செலுத்துங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது தேவையில்லாத வீண் விரய மருத்துவ செலவுகள் ஏற்படாமல் இருக்க உறுதுணையாக இருக்குங்க. அதே போல் மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியில் வக்ரகதியில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்பட இருக்கு. இந்த செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது என்பது உங்கள் கையில தாங்க இருக்கு. நிறைய உறவினர்களிடையே தேவையற்ற வாக்குவாதமும் அதே போல் ஒற்றுமை குறைவும் ஏற்பட இருக்கு. இது மாதிரியான நேரங்களில் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக இருக்குங்க. அதே போல உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாகவும் நியாயமாகவும் நடந்து கொள்வாங்க. இருந்தாலும் வேலை பளுவும் பொறுப்புகளும் சக்திக்கு மீறியதாக இருக்கும் பட்சத்தில் சக ஊழியர்கள் உங்களுக்கு உறுதுணையாகவும் ஒத்துழைப்பாகவும் இருப்பார்கள். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. நீங்கள் ஒன்று உங்களுடைய வேலையோடு என்று எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் கலந்து கொள்ளாமல் இருந்தாலே போதுமானதாக அமைகிறது. இத்தருணங்கள் மிதுன ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையில் திருக்கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.